நீங்கள் அலெக்சாண்டர் தோந்திரத்தோவ் என்கிற ரஷ்ய தொல்லியல் ஆராய்ச்சியாளர் ரிடில் ஆஃப் த்ரீ ஓஷன்ஸ் என்கிற நூலில் இந்த குமரி கண்டம் என்ற ஒன்று இருந்தது, அது கடல் கொள்ளப்பட்டது என்பதை அவர் நிறுவுகிறார். புரிகிறதா? ஐரோப்பாவிலே இருக்கக்கூடிய பல்வேறு தொல்லியல் நிபுணர்கள் இந்த லெமூரியா கண்டம் என்ற ஒன்று இருந்தது என்று பேசுகிறார்கள். எனவே இவற்றையெல்லாம் வைத்து பார்க்கிற பொழுது தொன்மையான நிலப்பரப்பாக இருந்த அந்த பகுதிதான் முதன் முதலில் மனிதன் தோன்றிய பகுதி. எங்கே முதலில் மனிதன் தோன்றுகிறானோ அவன் முயன்று முயன்று அவன்தானே ஒரு மொழியை முதலில் பேசியிருப்பான். அந்த மொழிதானே பிறகு பல்வேறு வடிவங்களில் பல இடங்களுக்கு சென்று சேர்ந்திருக்கும். இது இயல்பு தானே. அப்படி முதன் முதலில் தோன்றிய மனிதன் பேசிய மொழிதான் தமிழ் என்பதை பற்றி இப்படி பாவாணர் ஏராளமாக ஆய்வுகளை நடத்தியிருக்கிறார். தொல்லியல் துறையில் பரவலாக அவற்றை.